தமிழ்நாடு தேர்தல் களம் மும்முனை போட்டியா, நான்கு முனை போட்டியா?
ஒரு சினிமாவில் கதாநாயகன் இருக்கிற மாதிரி வில்லன் காமெடி நடிகர்கள் இருப்பாங்க. 2026 தேர்தல் களத்தில் கதாநாயகன் திராவிட முன்னேற்ற கழகம், வில்லன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அமித்ஷா முன்னேற்ற கழகம். ரெண்டு காமெடி நடிகர்கள் இருக்காங்க. ஒன்று நடிகர் seeman, இன்னொன்று நடிகர் vijay. கட்சி ஆரம்பித்த அன்னைக்கே நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுப்போம், நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுப்போம், நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுப்போம்னாரு. 10 கிலோ மாங்காய் 10 ரூபா, 10 கிலோ மாங்காய் 10 ரூபாங்கிற மாதிரி கடையை விரிச்சார், கொள்வார் யாரும் இல்லை. இன்னைய வரையும் ஒரு லெட்டர் பேடு கட்சி கூட போய் விஜயை பார்த்து நான் உங்களோட கூட்டணி அமைச்சுக்கிறேன், உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்லலை. யதார்த்த கல அரசியல் என்னன்னே தெரியாமலே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதினா seeman தான். திடீர்னு இன்னைக்கு பார்க்குறேன் ஏதோ மேய்ச்சல் நிலம்லாம் மாடுகளுக்கு தேவை, ஒரு முதல்ல மனிதனுக்கு உழைச்சி முடிச்சு கிழிச்சு விட்டாரு. அடுத்து வந்து மாடு மாடு வாயிலா ஜீவனுக்கு போறாரு. அதை ஏங்க நல்லா ஆராய்ச்சி பண்ணி சொல்லுங்க, seeman எந்த கொள்கையில திடமா தெளிவா நின்று இருக்காருன்னு சொல்லுங்க.
விலங்கு நீங்கள் சொன்ன மாதிரி தான் சிம்பிளி வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிடலாம்.
சொல்லுங்க. வராரு, ஏதோ பேசுறாரு, அடுத்த சப்ஜெக்டுக்கு போயிடுறாரு. நின்ன சப்ஜெக்ட்ல நிக்க முடியல. என்ன காரணம்னா அவருக்கெல்லாம் உரிய அரசியல் பயிற்சி இல்லை.
இதுக்கிடையில் நயினார் அவர்கள், தமிழக பாஜக தலைவர்,
திருநெல்வேலியில நைனார் பார் நடத்துறாரு அவர் தானே?
தமிழக பாஜக தலைவர்
அதாங்க திருநெல்வேலியில நைனார் பார்னு ஒன்று நடக்குதே, அவர் தானே? அந்த உரிமையாளர் தானே?
நயினார் உரிமையாளர் தான்.
சொல்லுங்க, அவருக்கு என்ன?
இப்போ பாஜகவில் வந்து யார் போன எடுத்தாலும் மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, மரியாதை கொடுக்க மாட்டாங்கன்னு புலம்பியிருக்காரு.
பாவம் அதிமுகலே இருந்திருந்தாருன்னா ஒரு நல்ல நிலைமையில இருந்திருப்பாரு. இல்லை எங்கள்கிட்ட வந்திருந்தா கூட மரியாதையோட வச்சிருப்போம். நல்ல உழைப்பாளி தான், ஓரளவு நல்ல மனுஷன்தான். ஆனால் ரைட் மேன் இன் ராங் பார்ட்டிங்கிற மாதிரி வாஜ்பாய் மாதிரி அவர் போய் மாட்டிக்கிட்டாரு.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட சிந்தனையாளர் rama seyon அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ தமிழ்நாடு தேர்தல் களம் மும்முனை போட்டியா நான்கு முனை போட்டியா அப்படிங்கும்போது இருமுனை போட்டி யாருன்னு நமக்கு தெரியும். ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக, அதை விட்டலாம், இரண்டு தலைமை கூட்டணி. அடுத்ததாக seeman மற்றும் vijay இவர்கள் தான் அடுத்த இரண்டு போட்டியாளர்களாக இருக்காங்க. இப்போ அவர்கள் செய்யக்கூடிய அரசியல் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, யாருடைய வாக்குகளை உடைக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் பெரும் விவாதமாக இருக்குது.
ஒரு சினிமாவில் கதாநாயகன் இருக்கிற மாதிரி வில்லன் இருக்கிற மாதிரி காமெடி நடிகர்கள் இருப்பாங்க. 2026 தேர்தல் களத்தில் கதாநாயகன் திராவிட முன்னேற்ற கழகம், வில்லன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அமித்ஷா முன்னேற்ற கழகம். ரெண்டு காமெடி நடிகர்கள் இருக்காங்க. ஒன்று நடிகர் seeman, இன்னொன்று நடிகர் vijay. இதுதான் தேர்தல் களம்.
என்ன சார், எப்படி எந்த வகையில் காமெடியன்கள்னு? ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு
அதாவது கட்சியை ஆரம்பித்து கட்டமைப்பு இன்னும் ஏற்படுத்தப்படவில்லை. மாநில மாவட்ட நிர்வாகிகள் இன்னும் முழுமையாக நியமிக்கப்படவில்லை. கட்சியோட கொள்கை என்னன்னு மக்கள்கிட்ட போய் சேரலை. இன்னும் கட்சி ஆரம்பித்த ஓராண்டு ஆகிக்கு மேலாகியும் மக்களை போய் சந்திக்கலை, எந்த ஊர்லேயும் சந்திக்கலை. நிர்வாகிகளோட ஒரு நேரடி கலந்துரையாடலோ ஒரு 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 இணக்கமான சூழலோ இல்லை. அப்படிப்பட்ட சூழலில் சென்ற வாரம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயற்குழு கூட்டத்தில் நடிகர் விஜயை தமிழக முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னது எனக்கு சிரிப்பு வந்துட்டு.
நடிகர் விஜய் இல்லை சார், தவெகவின் தலைவர் விஜய்.
இல்லை, நடிகர் விஜய் தாங்க இன்னை வரையும். இன்னும் தவெக விஜய் அவர் வெளில வரல. தவெக தலைவராக தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதியும் சுற்றி வந்தார் அப்படின்னு சொன்னால் நான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக ஏற்றுக்கொள்கிறேன். இன்னைய வரையும் அவர் நடிகர் விஜய் தான். நடிகர் விஜய் அவர்கள் இன்னும் சொல்லப்போனால் காருக்காக வரி ஏய்ப்பு செய்த நடிகர் விஜய் அவர்கள் தமிழகத்தில் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர்னா எனக்கு சிரிப்பு தான் வருது. முதல்ல ஒரு தொகுதியில் அவர் நின்று ஜெயிச்சு வரட்டும், அதுக்கப்புறம் முதலமைச்சர் அமைச்சர்லாம் பற்றி நம்ம பேசுவோம்.
ஏன் சார் இப்போ அவங்க தலைமையில் ஒரு பெரிய கூட்டணி காத்திருக்குன்னா?
என்ன கூட்டணி யார்? ஒரு கட்சி ஆரம்பித்த அன்னைக்கே நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுப்போம், நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுப்போம், நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுப்போம்னாரு. 10 கிலோ மாங்காய் 10 ரூபா, 10 கிலோ மாங்காய் 10 ரூபாங்கிற மாதிரி கடையை விரிச்சார், கொள்வார் யாரும் இல்லை. இன்னைய வரையும் ஒரு லெட்டர் பேடு கட்சி கூட போய் விஜயை பார்த்து நான் உங்களோட கூட்டணி அமைச்சுக்கிறேன், உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்லலை. அதனால் நீங்கள் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னால் சினிமாவுக்கு வந்து நல்லாயிருக்கும். அது விக்ரமன் மாதிரி இயக்குனர் எடுக்கக்கூடிய படங்களுக்கு ஒரு ராத்திரியில் அவன் ஏழையாக இருப்பான், திடீர்னு தொழிலதிபர் ஆவான். ஒரு ராத்திரியில் மாணவனாக இருப்பான், திடீர்னு ஐஏஎஸ் ஆகி அவன் வந்து சீஃப் செக்ரட்டரி ஆகிடுவான். அதெல்லாம் சினிமாவுக்கு பொருந்தும். இயக்குனர் விக்ரமன் எடுக்கிற படம் இல்லை அரசியல். தமிழக அரசியல் மிகுந்த ஒரு புத்திசாலி வாக்காளர்களை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. நீங்கள் நினச்ச மாதிரிலாம் தமிழ்நாடு மக்களெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது. தமிழ்நாடு மக்கள் எப்படின்னா, சிவராத்திரி அன்னைக்கு லட்சக்கணக்கில் போய் சாமி கும்பிடுவாங்க. மறுநாள் எலெக்ஷன் வச்சா திமுகவுக்கு ஓட்டு போட்டுட்டு பிஜேபி ஒற்றை இலக்கத்தை மட்டும் கொடுத்து தோக்கடிச்சிடுவாங்க. அதனால் இங்கே ஆன்மீகத்துக்கெல்லாம் இங்கே ஆன்மீகம் வேறு, அரசியல் வேறு, சமுதாய பணி வேறு அப்படின்னு பிரித்து பார்க்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் இந்தியாவிலே. என்ன காரணம்னா, 1967க்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்பட்ட பிறகு கல்வி கட்டமைப்பு வசதிகள்லாம் வளர்ந்து மக்களும் அவங்களுடைய கல்வி அறிவெல்லாம் அதிக அளவில் வளர்ந்து இன்றைக்கி வந்து அதிகமான அறிவு சார்ந்த மக்கள் கொண்ட மாநிலமாக இன்றைக்கி தமிழ்நாடு ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் வந்து திமுக திராவிட கட்சியான இப்போ திராவிட கட்சியின் முதல் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகமும் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், தற்போதைய தமிழக முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இவங்க 3 பேர் தான் காரணம் தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்ததற்கு அப்படின்னா. அதனால் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நினைக்கிற மாதிரி தமிழ்நாட்டிலலாம் ஆந்திராவில் பவன் கல்யாண் ஜெயிக்கலாம், தமிழ்நாட்டிலலாம் வந்து பவன் கல்யாண் ஃபார்முலாலாம் இங்கே எடுபடாது. விஜய்க்கெல்லாம் இங்கே வேலை இல்லை. சீமானை வந்து நான் சீமானை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. என்ன காரணம்னா, யதார்த்த கல அரசியல் என்னானே தெரியாமலே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதினா seeman தான்.
ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க? என்ன?
திடீர்னு வந்து தந்தை பெரியார் இல்லை என்றால் இந்த மண்ணில் மகளிருக்கு உரிமை கிடைத்திருக்காது, சொத்துரிமை கிடைத்திருக்காது, அனைவரும் சமம் என்பது கிடைத்திருக்காதுன்னு பெரியாரை ஓஹோன்னு புகழ்ந்த அதே வாயி பெரியாரை இகழுது. பெரியாரை இகழ்ந்து விட்டு இந்த தமிழ்நாட்டில் அரசியல் யாராவது நடத்த முடியுமா? முடியாது. ஏன்னா பெரியார், அண்ணா, கலைஞருங்கிறது தமிழகத்தினுடைய தாரக மந்திரம். இந்த 3 பேர் இல்லைன்னா சமூக நீதி இல்லை. இன்றைக்கு 3 பேர் வரிசையில் இன்னைக்கு 4வதாக சூப்பர் ஸ்ட்ராங்காக சேர்ந்திருக்கிறது திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அதனால் சமூக நீதி அரசியல் களம் கொண்ட தமிழ்நாட்டில் சீமானுக்கெல்லாம் வேலை இல்லை. உங்கள் முப்பாட்டம் முருகங்கிறாரு. என்ன முருகன்னா தமிழ் கடவுள் முருகனை பற்றி கொஞ்ச நாள் தூக்குனார். அப்புறம் திடீர்னு பார்த்தா ஒரு நாள் கல் இறக்குறேன்னு பனைமரம் ஏறினார்.
பனைமரம் ஏறினாரு.
திடீர்னு இன்னைக்கு பார்க்குறேன் ஏதோ வேச்சல் நிலம்லாம் மாடுகளுக்கு தேவை, ஒரு முதல்ல மனிதனுக்கு உழைச்சி முடிச்சு கிழிச்சு விட்டாரு. இப்போ அடுத்து வந்து மாடு மாடு வாயிலா ஜீவனுக்கு போகிறாரு. அட ஏங்க வேறு எதாவது இருந்தால் பேசுங்க, சீமானை பற்றிலாம் பேசி ஏன் நேரத்தை வீணாக்காதீங்க.
விலங்கு இருந்தாலும் சார், இப்போ seeman வந்து இந்த மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமைன்னு சொல்லிட்டு ஆடு மாடெல்லாம் வச்சு
அது என்னன்னா மனுஷனை வச்சு அரசியல் பண்ண முடியல, மனுஷனை ஏமாற்ற முடியல, தமிழ்நாட்டு மக்கள் விழிப்பாக இருக்காங்க, நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. உன் வாக்கு சதவீதம் 3-4%, அதுலேயும் பாதி வந்து விழுப்புரம், தருமபுரி, திருச்சி போன்ற ஊர்லாம் கூண்டோடு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கூண்டோடு கலைக்கப்பட்டு திமுகவில் இணைஞ்சிட்டாங்க. இன்றைக்கி 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய பலம் வேறு, இப்போ உள்ள இப்போ பலம் பலவீனம் ஆயிட்டு. அப்போ மனுஷனை நம்ம ஏமாற்ற முடியல, விழிப்பாக இருக்கான். சரிப்பா வாயில்லா ஜீவன் ஆடு மாடை வச்சுக்கிட்டு எதாவது ஏமாற்றுவோன்னு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதான் சொல்கிறேன்ல, தமிழக அரசியலில் 2 ஜோக்கர்கள். ஒன்று வீட்டிலிருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் விஜய், அவர் பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் விஜய்னு வச்சுருக்கேன், அவர் ஒன்று. இன்னொன்று நம்ம அரசியல் கோமாளி seeman.
இப்போ seeman ஒருவேளை நம்ம சொல்கிற கதையெல்லாம் யாருமே டிஸ்டர்ப் பண்ணாமல் கேட்கணும்னா இந்த வாயில்லா ஜீவன்கள் தான்
ஆமாம், இப்போ மனுஷன்கிட்ட பேசுனா அவன் எதிர்த்து பேசுகிறான், எதிர்த்து கருத்து பதிவிடுறான்.
விமர்சனம் பண்ணுறான், வயிறான். இன்னும் கொஞ்ச நாள் போனால் கல் எடுத்து அடிச்சிருவான் போல இருக்கு சீமானை. சரி பார்ப்போம், நம்ம சொல்கிறத கேட்டு நம்மளை எதுக்காத ஒரே ஜீவன் வாயில்லா ஜீவன் அவங்களோட போயிட்டாரு, சந்தோஷமாக இருக்கட்டும்.
அதோட
ஏன்னா நமக்கும் அரசியல் திமுக அண்ணா திமுகன்னு ஒரு சூடு பிடிக்கக்கூடிய களத்தில் ஒரு இளைப்பாற வேண்டிய ஒரு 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 சினிமாவில் வந்து டஃப் ஒரு பெரிய சண்டை படத்தில் வந்து நடுப்புற ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு 5 மினிட்ஸ் ஒரு காமெடி சீன் இருந்தால் தானே நமக்கு ஒரு ஒரு நல்லாயிருக்கும்.
ம்.
அதனால் அந்த காமெடி சீன் தான் seeman கொஞ்ச நாள் இருக்கட்டுமே.
ஸோ அப்படி ஒரு காமெடியனா தான் seeman இருப்பாருங்கிறீங்க. எந்த ஒரு தாக்கமும்.
ஏங்க நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, நீங்கள் வந்து ஒரு வயதில் இளையவராக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் மீடியா துறையில் ஒரு AramNaaduங்கிற ஒரு தனியாக ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து இன்றைக்கி 5 லட்சத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபரை கொண்டு இருக்கீங்க. எத்தனையோ மூத்த அரசியல்வாதியெல்லாம் பேட்டி கண்டிருக்கீங்க. அநேகமாக நீங்கள் பேட்டி கண்டதில் இளைய வயசு அனுபவம் குறைச்சலாக உள்ளவன் நானாக தான் இருப்பேன். அப்படிப்பட்ட நீங்கள் நல்லா ஆராய்ச்சி பண்ணி சொல்லுங்கள், seeman எந்த கொள்கையில் திடமாக தெளிவாக நின்று இருக்காருன்னு சொல்லுங்கள், எதில் வந்து அவர் சாதிச்சிருக்காருன்னு சொல்லுங்கள்,
சரி. ம். நீங்க சொன்ன மாதிரி தான் சார், சிம்பிளி வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிடுறேன்.
சொல்லுங்கள்.
முதல் நாள் ஒன்று பேசுறாரு, அடுத்த நாள் அதுல தீர்க்கமா இல்லைங்கும் போதே.
அதாவது வந்து வராரு, ஏதோ பேசுகிறாரு, அடுத்த சப்ஜெக்டுக்கு போயிடுறாரு, நின்ன சப்ஜெக்டில் நிற்க முடியல.
ம். ம்.
என்ன காரணம்னா அவருக்கெல்லாம் உரிய அரசியல் பயிற்சி இல்லை. திமுகவில் உள்ள தலைவர்கள்லாம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், கொள்கை வீரர் பேராசிரியர் அன்பழகன், சிபி சிற்றரசு, இந்த மாதிரி டாக்டர் நாவலர் நெடுஞ்செழியன், இந்த மாதிரி KA Mathiyazhagan, இந்த மாதிரி வந்து சொல்லின் செல்வர் சம்பத்து, இந்த மாதிரி உள்ள வந்து கொள்கை வீரர்களால் புடம் போட்ட இயக்கம்.
ம். அன்பு.
அந்த இயக்கத்தில் வர நாங்கள் வந்து என்றைக்கும் கொள்கை தடம் மாற மாட்டோம். எங்களுக்கு கொள்கை ஒன்று தான். தேர்தல் என்பது எங்களுக்கு ரெண்டாவது பட்சம். தேர்தல் என்பது தோளில் போடக்கூடிய துண்டு, மேலே போட்டிருக்கக்கூடிய சட்டை. கொள்கை என்பது நாங்கள் இடுப்பிலே கட்டியிருக்கக்கூடிய வேட்டி. வேட்டியை நாங்கள் அவர் அளவுக்கு நாங்கள் நடந்துக்க முடியாது, கொள்கையில் திடமாக இருப்போம். ஆனால் சீமானுக்கெல்லாம் கொள்கையெல்லாம் கிடையாது. தேர்தலுக்கு தேர்தல் ஏதோ மாற்றி பேசுவார், எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு கிடப்பார். அதனால் அவர் அதை எனக்கு என்ன மனசு கஷ்டமாக இருக்குன்னா, அவரை நம்பி சில இளைஞர்கள் போய் வாழ்க்கையை வீணாக்கிக்கிட்டு பல நிர்வாகிகள் வெளில வந்துட்டு அவங்க கொடுக்குற பேட்டியை கொடுக்கக்குள்ளே எனக்கு கண்ணீரே வந்தது.
ம்.
10 ஆண்டுகள் சீமானுக்காக பல லட்சம் ரூபாய்கள் கடன்கள் பெற்று அழித்து என்னையே அழித்து கொண்டு இன்றைக்கு நான் தெருவில் நிற்கிறேன்னு சொல்லக்குள்ள என் அண்ணன் தம்பி நிற்கிறதா நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம். புரியுது.
என்ன ஃபீல் பண்ணுறேன்? என் அண்ணன் தம்பி நிற்கிறதா ஃபீல் பண்ணுறேன். அதனால் இளைஞர்கள் குறிப்பாக seeman vijay போன்ற நடிகர்கள் விரிக்கக்கூடிய வலையில் விழாமல் ஜாக்கிரதையாக இருந்து திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக நடத்தி வருகின்ற திரு முத்துவேல் கருணாநிதி stalin தலைமையில் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தில் சேர்ந்து நல்ல முறையில் அவங்க தன்னையும் தன் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு தமிழ்நாட்டையும் உயர்த்தணும்னு கேட்டுக்கிறேன்.
இப்போ அந்த ஓரணியில் தமிழ்நாடு கூட ஒரு முழு முழு வீச்சில் வீரியமாக எல்லாரும் செயல்பட்டு இருக்காங்க. அந்த டேட்டா கூட பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட 30 லட்சங்களை தாண்டி.
அதாவது உலகத்திலே ஒரு அரசியல் கட்சி ஒரு டிஜிட்டலைஸ் பண்ணி உறுப்பினரை சேர்த்து டிரான்ஸ்பரண்ட்டாக இன்னைக்கு இந்த தொகுதியில் இந்த பூத்தில் இன்னைக்கு இத்தனை பேர் சேர்ந்துருக்கான்னு உங்களுக்கு காட்டக்கூடிய அளவில் ஒரு வெளிப்படைத்தன்மையான இயக்கமாக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சிருச்சு.
ம். ஓகே.
1/7/2025 அன்று தொடங்கப்பட்ட ஓரணியில் தமிழ்நாடு 15/8/2025 45 நாட்கள் முழு வீச்சில் திமுகவினுடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி stalin முதல் அடிமட்ட தொண்டனாகிய seyon வரை உறுப்பினரை சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஒவ்வொரு வீடுக்கும் நான் போகிறேன், எங்கள் ஒன்றிய செயலாளர் போகிறாரு, நகர செயலாளர் போகிறாரு, மாவட்ட செயலாளர் போகிறாரு, மாநில நிர்வாகிகள் போகிறாங்க.
எப்படி சார் இருக்கு
தலைவரே இன்றைக்கி திருவாரூரில் போய் உறுப்பினரை சேர்த்துருக்காரு. இன்றைக்கி இன்னொரு நல்ல செய்தி என்னென்னா, ஒரு வாரத்தில் 50 லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்துருக்காங்க. இதில் அதிகபட்சமாக தங்கம் தென்னரசு அவர்கள் திருச்சுழி தொகுதியில் 80,000 வாக்காளர்களை உறுப்பினர் ஆக்கியிருக்காரு.
இல்லை இப்போ நீங்கள் கிரவுண்டுக்கு போகிறீங்கல்ல? ம்.
ஒரு பெரிய ரெக்கார்டு.
சரி சார், இப்போ நீங்கள் கிரவுண்டுக்கு போகிறீங்க, இப்போ நீங்களுமே இன்க்ளூடிங் நீங்களுமே கிரவுண்டுக்கு போகிற அந்த புகைப்படங்கள்லாம் பார்க்க முடிஞ்சது. எந்த மாதிரி இருக்குது சூழல் இப்போ? அந்த எதிர்ப்பு அலைகள் எப்பவுமே ஒரு
இல்லை நான் எனக்கு என்ன சந்தோஷமாக இருந்ததுன்னா, 3ஆம் தேதி அன்னைக்கு தான் நான் களத்துக்கு போனேன்.
ஓகே.
மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதி மயிலாடுதுறை வடக்கு ஒன்றியம் மன்னிப்பொல்லங்கிற ஊராட்சியில் தான் ஆரம்பித்தோம். நானும் அந்த வடக்கு ஒன்றிய செயலாளர் இளைய பெருமாள், இளைஞரணி துணை செயலாளரும் தாட்கோ தலைவருமாகிய இளையராஜா, நாங்கள் 3 பேர் தான் போய் தொடங்கினோம். தொடங்கக்குள்ள மொதல் ஒரு வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போனோடனே அவங்க எங்களை அந்த கரை வேட்டியெல்லாம் பார்த்தோன்னே வாங்க வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சு, நாங்கள் எதுக்கு வந்தோன்னு கேட்காமலே முதல்ல காஃபி போட்டு கொடுத்தாங்க. குடிச்சிட்டு வாங்கன்னு உட்காந்தோடனே, என்னம்மா உங்கள் வீட்டில் என்னம்மா அரசோட திட்டங்கள் என்னம்மா நீங்கள் உங்களுக்கு பயனடைகிறீங்கக்குள்ள, ஏங்க நான் மகளிர் உரிமை தொகை வாங்குகிறேன், விடியல் பயணத்தில் வந்து இப்போ பேருந்து பயணத்தை உபயோகப்படுத்திக்கிறேன், என்னுடைய மகள் புதுமை பெண் திட்டத்தில் பயனாளியாக இருக்காங்க, என்னுடைய மகன் நான் முதல்வன் திட்டத்தில் பயனாளியாக இருக்கும், மொத்தம் எங்கள் குடும்பத்தில் 4 திட்டத்தில் நாங்கள் பயனாளியாக இருக்கோம். நாங்கள் 4 பேர், என் மாமியார் மாமனார் பக்கத்து வீடு, அவங்க தனி, நாங்கள் 4 பேர் எங்களை ஒரு குழுவாக வந்து உங்கள் உறுப்பினராக சேர்த்துங்க, அடுத்து எங்கள் மாமனார் மாமியாரும் போய் அவங்க வீட்லேயும் சேர்த்துங்க அப்படின்னு சொல்லக்குள்ள சந்தோஷமாக இருக்குது. அதாவது இதை வந்து நான் 2020-21ஐயும் 2025-26ஐயும் நான் கம்பேர் பண்ணி பார்க்குறேன். 2020-21 அதிமுக ஆட்சி முடியும் தருவாயில் அதிமுக எம்எல்ஏக்களோ அமைச்சரோ எடப்பாடியோ எந்த ஊருக்கும் போய் ஃப்ரீயாக ஒரு நிகழ்ச்சியில் கூட கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருந்தது. எதிர்ப்பலை மிக மோசமாக வீசி கொண்டிருந்தது. இப்போ நாங்கள் போக்குள்ள ஒரு அடிமட்ட தொண்டனாகிய எனக்கே மக்கள் வரவேற்பு கொடுக்குறாங்க. வாங்க வக்கீல், நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, வாங்க. அது எனக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்பு என்பது என் கட்சியால் எனக்கு கிடைத்த மரியாதை.
அந்த அங்கீகாரம்ங்கிறது அந்த கட்சி.
சேயோனுக்கு ஒன்றும் கிடையாது. seyon திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவன் என்பதால் கொடுக்கக்கூடிய அங்கீகாரம். அந்த அங்கீகாரம் எனக்கு கிடைப்பதற்கு எங்களுடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி stalin அவர்களுடைய உழைப்பும், இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய உழைப்பும் தான் காரணம். இன்றைக்கி அவரே வந்து வீடு வீடாக போய் உறுப்பினர் சேர்க்குறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னா, ஒரு சாமானியன் கூட ஒரு முதலமைச்சரை சந்தித்து தன்னுடைய குறையை சொல்லி நிவர்த்தி செஞ்சுக்கிற அளவில் இருக்குது. எங்கள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் ஒரு முடியாத மாணவன் வந்து முதலமைச்சருக்கு ஒரு தபால் எழுதி தனக்கு மடிக்கணினி வேணும் என கேட்டு முதலமைச்சர் உடனடியாக எங்களுடைய மாவட்ட செயலாளரும் சீர்காழி சட்டமன்ற உறுப்பினரும் பொறுப்பு அமைச்சருக்கும் தகவல் தெரிவித்து இவங்க போய் பணம் கொடுத்து இப்போ மடிக்கணினி வேணுமான்னு கேட்கக்குள்ள நான் மடிக்கணினி வாங்கிட்டேன், வேறு சில கல்வி கட்டணங்கள் செலுத்த வேண்டியிருக்குன்னொன்னே இவங்க 50,000 மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினர் 10,000 பொறுப்பு அமைச்சர் ஒரு 50,000 பணம் கொடுத்து உதவி செஞ்சுட்டு வராங்க. இன்றைக்கி ஒரு சாதாரண ஒரு சீர்காழி குக்கிராமத்தில் உள்ள ஒரு மாணவன் எழுதிய கடிதத்திற்கு முதலமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கிறார். இதெல்லாம் வந்து நம்ம வந்து சினிமாவில் கூட பார்க்க முடியாது. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி இதெல்லாம் தமிழ்நாட்டில் கேள்விப்பட்டதே கிடையாது. ஒரு சாமானியனுடைய குரலுக்கு ஒரு முதலமைச்சர் செவி சாய்த்து அவர்களுக்கு வேண்டிய உதவியை செஞ்சுக்கிட்டு இருக்கார். இது நான் சொல்கிறது ஒரு சாம்பிள். இந்த மாதிரி எவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இன்றைக்கி ஓரணியில் தமிழ்நாடு என்பது திமுகவினுடைய இயக்கம் அல்ல, அது மக்களுடைய இயக்கம், மக்களுக்கான இயக்கமாக இன்றைக்கி மாறிட்டு இருக்கு. எதிர்ப்பலங்கிறது தமிழ்நாட்டில் சுத்தமாக இல்லை. நீங்களே எங்கே வேணாலும் போய் பார்க்கலாம். இப்போ நான் ஏதோ திமுகவை சேர்ந்தவன் திமுகவை ஆதரிக்கிறீங்கன்னு நான் நினைக்க வேண்டாம்.
இப்போ
நீங்கள் தனியாக போய் ஒரு ஊரில், இந்த சென்னையிலே நீங்கள் போய் ஒரு வார்டில், மாநகராட்சியில் ஒரு வார்டில் நம்ம நிர்வாகிகள் வந்து உறுப்பினர்களை சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க.
புரியுது.
போய் மக்கள் எவ்வளோ வந்து வாஞ்சையோடு அழைக்கிறார்கள்னு அன்றைக்கெல்லாம் உறுப்பினர் சேர்த்த அன்றைக்கெல்லாம் இப்போ ஒரு 30-40 காஃபி டீ குடித்து என் வயிறு நொம்பி போச்சு.
ஓகே, அந்த அளவுக்கு மக்களிடம் வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. அது குறிப்பாக இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் மக்கள் பெரிதளவில் பயன்படுறாங்க. அதனால் ஒரு எதிர்ப்பலைங்கிறது பெரிதளவில் இல்லைங்கிறது ஓகே சார். இப்போ அது தேர்தல் களம் நெருங்கட்டும் பார்ப்போம். இதுக்கு இடையில நயினார் அவர்கள், தமிழக பாஜக தலைவர், என்ன சார் ஏன் நயினார்னு
திருநெல்வேலியில் நைனார் பார் நடத்துகிறாரு அவர் தானே?
தமிழக பாஜக தலைவர்,
அதாங்க திருநெல்வேலியில் நைனார் பார்னு ஒன்று நடக்குதே, அவர் தானே?
நான் அதான் நயினார் உரிமையாளர் தான்.
அந்த உரிமையாளர் தானே? சொல்லுங்கள், அவருக்கு என்ன?
இப்போ பாஜகவில் வந்து யார் போன எடுத்தாலும் மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, மரியாதை கொடுக்க மாட்டாங்கன்னு புலம்பியிருக்காரே சார், பாவம். ஏன் சார் இப்படி பண்ணுறாங்க?
அவருக்கு பாவம் அதிமுகவில் இருந்திருந்தாருன்னா ஒரு நல்ல நிலைமையில் இருந்திருப்பார். இல்லை எங்கள்கிட்ட வந்திருந்தால் கூட மரியாதையோடு வச்சுருப்போம். நல்ல உழைப்பாளி தான், ஓரளவு நல்ல மனுஷன்தான். ஆனால் ரைட் மேன் இன் ராங் பார்ட்டிங்கிற மாதிரி வாஜ்பாய் மாதிரி அவர் போய் மாட்டிக்கிட்டார். அதுக்கு நான் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தான் சொல்ல முடியுமே ஒழிஞ்சு வேறு நான் என்ன அவருக்கு ஆறுதல்லாம் சொல்ல முடியாது. வேணா எல்லாத்தையும் விட்டுட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாங்க, திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையை ஏற்றுக்குங்க, மக்கள் பணியாற்றுங்கன்னு தான் நான் சொல்லலாம். அதுவும் தலைவர் அதுக்கு அனுமதி கொடுக்கணும். அதனால் அவர் அங்கே வந்து போயெல்லாம் சோபிக்க முடியாது.
ரொம்ப கஷ்டங்கிறீங்க.
ஏன்னா அது அது அதாவது திராவிட கட்சியில் நீங்கள் பணியாற்றி விட்டு பிஜேபியில் போயெல்லாம் மிங்கிள் ஆக முடியாது. இது வந்து திராவிட கட்சிகளோட சித்தாந்தம் வேறு, பாரதிய ஜனதா கட்சியோட சித்தாந்தம் வேறு. நீங்கள் திராவிட கட்சியிலேருந்து காங்கிரஸில் கூட போய் நீங்கள் ஏதோ ஓட்டிக்கலாம். ஏன்னா ரெண்டு சோசியலிச கொள்கை, சமதர்ம சமுதாயம் அமையணும், சமூக நீதின்னு. இது முக்கியமாக திமுக அண்ணா திமுகலாம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இயக்கப்பட்ட தோற்றுவிக்கப்பட்ட கட்சியில் ஒருத்தவங்க பணியாற்றிட்டு சனாதன தர்மத்தை போதிக்கக்கூடிய ஒரு கட்சியில் போய் வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்.
நம்ம ஏதோ தெரியாத தொழிலை ஏற்றுக்கிட்டவன் எப்படி கஷ்டப்படுவானோ அந்த நிலைமை தான் நயினார் நாகேந்திரன்.
ஆமாம்,
அவர் பாவமாக இருக்குது, விடுங்க.
ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறீங்க.
ஆமாம்,
எனிவே சார், இப்போ இந்த ஓரணியில் தமிழ்நாடு மிக தீவிரமாக போயிட்டுருக்கு. நீங்களுமே களத்தில் போய் சேகரிக்கக்கூடிய ஃபோட்டோக்கள்லாம் பார்த்தோம். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி சார், நன்றி.